ஆன்மீகச் சிறுகதை சங்கரி பாட்டி. எழுதியவர் பாமதி மைந்தன். சிவலோக பிராப்தி அடைந்துவிட்டார் சங்கரி பாட்டி. சோமநாத குருக்கள் பூஜையை முடித்தபின் எதிர் வீட்டிற்கு விரைந்தார். அங்கு பாட்டியின் மாணவர்கள், சக ஆசிரியர்கள் என்று எல்லா வயதிலிருந்தும் பலர் இறுதி அஞ்சலி செலுத்த வந்திருந்தனர். முகத்தில் பேரமைதி, நெற்றியில் திருநீறு, ருத்ராட்ச மாலையுடன் சிவாம்சத்துடன் விளங்கினார் பாட்டி. வந்து குவிந்திருந்த மாலைகளுக்கு மத்தியில் ஓர் நிர்மால்யமாக, கடவுள் அணிந்து களைந்த ஒரு பூவாக பாட்டி கிடந்தார். தனியாக நின்றபடி மலரும் நினைவுகளில் குருக்கள் மூழ்கினார். சென்ற வாரம் நிகழ்ந்த அவர்களின் சந்திப்பில் பாட்டி கேட்ட கேள்வி குருக்களின் மனதில் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தது. சாமி, இந்த ஒரு தெருவையே கடந்து வந்து சிவபெருமானை தரிசிக்க முடியல. நான் எப்படி பிறவி கடலை கடக்க போறேன்? மண்டபத்தில் மாணவர்களுக்கு சங்கரி பாட்டி அடிக்கடி கதை கூறுவார். அதை கேட்க அன்று குருக்களும் அங்கு சென்றார். பாட்டி கூறிய கதை. ஒரு துறவி தினமும் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்வார். அதற்காக ஒரு பெண் ஆற்றை கடந்து பால் கொண்டு வந்து தருவாள். அன்று பலத்த மழை பெய்தது. மழை நின்றபின் படகில் ஏறி அவள் தாமதமாக வந்தாள். என்ன, ராமநாமத்தை உச்சரித்தபடி பலர் சம்சார சாகரத்தையே தாண்டுகிறார்கள். கேவலம் இந்த சிறு ஆற்றையா உன்னால் கடக்க முடியவில்லை என்றார் துறவி. ஆச்சரியம்! அடுத்த நாள் முதல் அவள் சீக்கிரமே வர ஆரம்பித்தாள். விசாரித்த துறவியிடம், எல்லாம் உங்கள் அருள்தான் சுவாமி. நீங்கள் கூறிய ராம நாமத்தை சொல்லிக்கொண்டே ஆற்றின் மீது நடந்து வந்தேன் என்றாள் அந்த பால்காரி. அட, என் வாக்கிற்கு இவ்வளவு சக்தியா என நினைத்த துறவியும் நீரின் மீது நடக்க முயன்றார். பால்காரி முன்னே செல்ல துறவி பின்னே நீரில் இறங்கினார். கால் நீரினுள்ளே போயிற்று. துணியை தூக்கியபடி அடுத்த காலை வைத்தார். அதுவும் உள்ளே சென்றது. அவர் திண்டாடுவதை பார்த்த பால்காரி, சாமி, ராமநாமத்தை கூறிக்கொண்டே உங்கள் துணி நனையாமல் பார்த்து கொள்கிறீர்களே, உங்களுக்கு ராமநாமத்தின் மீது நம்பிக்கை இல்லையா என்று கேட்டாள். கதை சொல்லி வந்த பாட்டி, மாணவர்களே, கதையில் வர்ற மாதிரி சாமி மேல நம்பிக்கை வச்சா அந்த பால்காரி போல பரீட்சை என்ற நதியை நீங்களும் சுலபமா கடந்து போவீங்க என்றார். பாட்டி, உங்க கதையில வர பால்காரி எப்படி தண்ணியில நடந்தா என்று பத்ரி கேட்டான். அது என் கதையில்ல குழந்த, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னது அது. கடவுள்கிட்ட பக்தி இருந்தா எதுவும் நடக்கும்டா கண்ணே என்றாள் பாட்டி.
மாணவர்களுக்கு ஏற்றபடி சங்கரி அம்மா புது விளக்கம் தருகிறாரே என்று குருக்கள் வியந்தார். பெங்களூரில் தமிழர்கள் வாழும் பகுதியில் அந்த சிவன் கோயில் அமைந்துள்ளது. பல நாட்களுக்குப் பின் இன்று சிவனை தரிசனம் செய்ததும் பாட்டி ஹரஹர சங்கர தென்னாடுடைய சிவனே போற்றி என்று உடைந்த குரலில் உச்சரித்ததும் அவரது உள்ளமெல்லாம் பூரித்தது. ம், இப்போது பூரிக்கும். ஆனால் இனி அடுத்து எப்போது பெருமானை தரிசிக்க வர முடியுமோ? மருமகனுக்கோ மகளுக்கோ எப்பொழுதும் நேரம் ஒழியுமோ அப்போதுதானே என்ற பாட்டியின் ஆதங்கம் யாருக்கு புரிந்தது? பிறகு பாட்டி மெல்ல நடந்து சந்நிதிக்கு வந்தார். சிவபுராணத்தை அவர் ஓதியபோது அதில்தான் என்ன ஒரு பக்தி! தள்ளாத வயதிலும் தளராத நிஷ்டை. ஜபம் முடித்ததும் சோர்வாகச் சுவற்றின் மீது சாய்ந்தார் பாட்டி. குருக்கள் அங்கு வந்ததும் யாரு சாமிங்களா என்று கேட்டறிந்து தன் துக்கத்தை அவரிடம் கொட்டிவிடத் துடித்தார் பாட்டி. பாட்டிக்கு இந்த கோயிலிலுள்ள சிவபெருமானுக்கு பல வருடங்களாக புரிந்து வரும் பால் அபிஷேகத்தை தொடர முடியுமா என்ற ஆதங்கம். பாவம், இப்போதெல்லாம் பாட்டிக்கு கண்ணும் காலும் ஒத்துழைக்க மாட்டேன் என்கின்றதே. சாமி, என்னை சின்னதிலிருந்தே நீங்க பார்க்கறீங்க. இனி நான் சிவபெருமானை தரிசிக்க முடியாதா? வராவிட்டால் என் உள்ளம் கிடந்து தவிக்குதே. நான் வேறென்ன கேட்கிறேன் சாமி? ஒரு கிழவியை ஒரு பத்து நிமிடம் அழைத்து வரக்கூட அவங்களுக்கு நேரமில்லையா, மனசில்லையா என்று படபடத்தார் பாட்டி. குருக்களின் மனத்திரையில் ஏழு நொடிகளில் பாட்டியின் எழுபத்தி நாலு வயது வரலாறு விரிந்தது. அப்பொழுது சங்கரிக்கு நான்கு வயது. வீட்டிற்கு எதிரில் இருக்கும் கோவிலுக்கு அம்மா அவளை அழைத்துச் சென்றார். சிறுமியிடம் அப்போதைய பூஜாரி, சங்கரிக்குட்டி, இந்தா பிரசாதம் சாப்பிடு என்றார். ஆஹா, பொங்கல் என்ன சுவை! சங்கரிக்குட்டி எப்போது எதை நினைத்தாலும் அவளுக்கு அந்த பதார்த்தத்தில் எச்சில் ஊறும். சிவன் சாமி ஸ்வீட் சாமியானார். அம்மா தினமும் கூட்டிக் கொண்டு போக மாட்டாளே. சங்கரி அழுது கெஞ்சுவாள். ஆனாலும் அவளது ஆர்வத்திற்கு ஏற்றபடி பிரசாதம் எப்படியோ கிட்டும். பதினைந்து வயது சங்கரி. என்னமாய் ஓடுவாள் சங்கரி! ஒரே பாய்ச்சலில் தெருவை கடந்து தினமும் சிவனை வணங்கி வருவாள். சாமி, நான் நல்லா படிக்கணும் என்று வேண்டி வாரம் மூன்று முறை வில்வ மாலை தொடுத்துச் சாத்துவாள். விடுமுறையில் உழவாரப் பணி. இருபது வயது. கல்லூரியில் படிக்கும் சௌந்தரியமான சங்கரி. முதியவர்கள் தெருவை கடக்க சிரமப்பட்டால் ஓடிச் சென்று உதவுவாள்.
சங்கில் பாலையும் வில்வ மாலையையும் கொண்டு சென்று சிவனுக்கு அர்ப்பணிப்பாள். அதை பார்ப்பவர்கள் சிவனையே இவள் தன் தலைவனாக வரித்தவளோ என்று கூட எண்ணுவர். முப்பது வயது. ஆசிரியையான சங்கரி மேடம் இப்பொழுதெல்லாம் வீட்டிலிருந்து கோவிலுக்கு ஒரே ஓட்டம். அவசரமாக சாமிக்கு ஒரு கும்பிடு. கணவருக்கும் குழந்தைகளுக்கும் சமைத்துவிட்டு பள்ளிக்கு போவதற்குள் ஒரே பரபரப்பு. நாற்பது வயது. தலைமையாசிரியையான சங்கரி மேடம் கண்டிப்பும் அன்பும் மிக்கவர். சிறந்த மாணவ மாணவிகளை உருவாக்கும் நல்லாசிரியர் என்ற கௌரவமும் பெற்றவர். சனி ஞாயிறுகளில் மாணவர்களைக் கொண்டு கோவிலை தூய்மைப்படுத்துவார். அவர்களுக்கு தேவாரமும் பஜனையும் சொல்லித் தருவார். வயதானவர்கள் கோவிலுக்கு வந்து போவதில் உள்ள சிரமத்தை எப்படி குறைக்கலாம் என டிராபிக் போலீசிடம் கூறி தெருவில் ஜீப்ரா கிராசிங் போட ஏற்பாடு செய்தார் சங்கரி மேடம். ஐம்பது வயது. தமது சேமிப்பு பணத்திலிருந்து ஒரு பெரும் தொகையை கொண்டு கோவிலுக்கு புனருத்தாரணம் செய்து குடமுழுக்கே செய்வித்தார் சங்கரி மேடம். ஐம்பத்தெட்டு வயது. ஓய்வு பெற்ற சங்கரி மேடம் திடீரென பாட்டியாகிவிட்டார். நோயுற்ற கணவருக்கு வேண்டியதைச் செய்தாலும் அவர் சிவனின் அபிஷேகத்தை ஒரு நாளும் மறந்ததில்லை. அறுபத்தி நான்கு வயது. தெருவில் தடுப்பு போட்டுவிட்டார்கள். அதனால் தெருவை கடக்க கொஞ்ச தூரம் சென்று you turn எடுத்துதான் வரவேண்டும். சாலையில் வேகமாகச் செல்லும் வாகனங்கள் தன்னை இடித்துவிடுமோ என்று பயந்தார் பாட்டி. எழுபத்தி நான்கு வயது. சங்கரி பாட்டி விதவையாகிவிட்டார். பார்வை குறைவும் வந்துவிட்டது. மூட்டு வலி வேறு. கோவிலுக்குப் போவதற்காக தெருவை கடப்பதே ஒரு பெரிய சாதனை ஆகிவிடுகிறது. சோமநாத குருக்களின் மௌனத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தார் பாட்டி. குருக்களோ பாட்டியின் வாழ்வோடு நாரத பக்தி சூத்திரத்தில் வரும் கஸ்தரதி மாயாம், யார் மாயையை கடக்கிறார்கள் என்பதை ஒப்பிட்டு கொண்டிருந்தார். சொல்லுங்க சாமி, இத்தனை வருஷம் சிவனை தினமும் தரிசிச்சிட்டு இப்போ தரிசிக்க முடியாத நிலை எனக்கு ஏன் வந்தது என்று கூறி பொல பொலவென்று அழ ஆரம்பித்தார். இறைவனுக்காக செய்ய முடிந்ததையெல்லாம் ஸ்ரத்தையாக செய்தவர் பாட்டி. அப்படிப்பட்டவர் இன்று தெருவை தாண்டவே தடுமாறுகிறார். என்ன கூறுவதென்று தெரியாத குருக்கள் மெல்ல, சங்கரியம்மா, விஸ்வாசத்தின் உருவம் நீங்கள். சிறுமியாக இருந்தப்போ கோவிலுக்கு வருவதற்கு நீங்க உங்க அம்மாவிடம் எப்படி அடம் பிடிச்சீங்க? இப்பவும் அதையே செய்யுங்க. புரியலையே சாமி. அம்மானா நமக்கு என்றும் தாய் தந்தையான சிவபெருமானிடம்தான் கேட்க சொல்றேன். அதை விட்டு உங்க பிள்ளைகளிடம் முரண்டு பிடிச்சா அவங்க பாவம் என்ன செய்வாங்க? பாட்டி பெருமூச்சு விட்டார்.
சில கணங்களில் பாட்டி, சாப்பிடாம கூட இருந்துடுவேன் சாமி, சிவனை பார்க்காம என்னால இருக்க முடியாது என்று விம்மியபடி கூறினார். குருக்கள் திகைத்தார். அப்பொழுது ஒருவர் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றார். சங்கரா, இந்த சங்கரியின் தாபத்தை நீதானையா தீர்க்கணும் என்று வேண்டிக் கொண்டே கர்ப்ப கிரகத்தில் நுழைந்தார். அர்ச்சனை செய்தார். பக்தர் சென்ற பின் சிவனிடம் ஆழ்ந்து வேண்டிக் கொண்டார். அப்பொழுது திடீரென்று அவர் ஆவேசம் வந்தவர் போல் பாட்டியிடம் சென்று, சங்கரி அம்மா, வேண்டிய மட்டும் நீங்க சிவனுக்கு தொண்டு செஞ்சிட்டீங்க. சிவனை தரிசிக்க நீங்க வந்து போன காலம் முடிஞ்சு இப்போ அவரையே உங்க இடத்துக்கு வரவழைக்கிற நேரம் உங்களுக்கு வந்துருச்சு என்றார். சிவபெருமானே அந்த பூஜாரியின் மூலமாக தன் பக்தையிடம் அப்படி உரைத்தாரோ? இருவருமே சற்று நேரம் பேசவில்லை. கிருஷ்ணரும் கோபிகையும் கால் சுவடுகள் மண்ணில் பதியும்படி கடற்கரையில் செல்வார்கள். திடீரென்று ஒரு பெரும் அலை அடிக்கும். அப்பொழுது அங்கு ஒருவரது பாதச்சுவடு மட்டுமே தெரியும். அது தனது சுவடு என நினைத்த கோபிகை, என்னை தனியாக விட்டுவிட்டாயே கண்ணா என்று அவள் புலம்புவாள். கண்ணனோ புன்னகையுடன் அது என் பாதச்சுவடு என்பான். அப்படியா, பெரும் அலை வந்தபோது நான் எங்கே போனேன்? கோபிகை கேட்பாள். பிரியே, அலையால் நீ அலைக்கழிக்கப்பட்டபோது நான் உன்னை நெஞ்சோடு அணைத்து கொண்டல்லவா சென்றேன் என்பான் கண்ணன். பாட்டி பூரித்து போவார் இக்கதையை கூறும்போது. சிவபெருமானே, என்னையும் அப்படி ஏந்திக் கொள்ளுங்கள் என்று இன்று வேண்டிக் கொண்டவுடன் சட்டென்று தமது பிரச்சனைகள் யாவும் பஞ்சு மாதிரி பறந்தது போல் பாட்டி உணர்ந்தார். இதற்கு பிறகு பாட்டி வீட்டில் அதிக நேரம் பிரார்த்தனை, ஜபம், பாராயணம் என்றே இருந்தாராம். அதன்பின் குருக்கள் இன்றுதான் பாட்டியை பார்க்கிறார். உயிரில்லாமல் வந்து போகும் நிலையிலிருந்து சிவபெருமானை சங்கரி பாட்டி தமது இடத்திற்கே வரவழைத்து கொண்டு விட்டார். தெருவை தாண்ட முடியாத பாட்டி பிறவி கடலையே இன்று தாண்டிவிட்டார். இறைவனிடம் எவன் இடையறாத தனித்த அன்புத் தொடர்பை மட்டும் பெறுகிறானோ அவன் மாயையை கடக்கிறான் என நாரத பக்தி சூத்திரம் கூறுவதற்கு பாட்டியின் வாழ்க்கை ஒரு நல்ல உதாரணம் என குருக்கள் உணர்ந்தார்.